Sri Andal Alagar YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sri Andal Alagar யூடியூப் சேனல் உருவாகிறதுக்கு காரணம் புரட்சி கலைஞர் கேப்டன் இதய தெய்வம் அவர்களின் வீழ்ச்சிக்கு காரணம் இந்த மீடியா தான். எந்த மீடியா கேப்டனை வீழ்த்தியதோ அதே மீடியா வைத்து கேப்டனுடைய புகழ் பெயர் இந்த உலகம் முழுவதும் மக்களிடம் கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த சேனலை உருவாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்நியார் அவர்களும் பிரபாகரன் சண்முக பாண்டியார் அவர்கள் இந்த மக்களுக்கு செய்கின்ற நல்ல செயல்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்கும், தேமுதிக தொண்டர்கள் கேப்டன் எவ்வளியோ அவ்வளியோ தொண்டர்கள் என்ற மாதிரி கேப்டன் செய்த நற்செயல்களை லட்சக்கணக்கான தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் செய்கிறார்கள். அந்த செயல்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்காகவும் இந்த சேனலை நான் உருவாக்கினேன். நம்மளுடைய சேனலுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. திங்கக்கிழமை காலையில் முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அதே திங்கக்கிழமை மத்தியானம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் மாறிச்சு. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து டெலீட் ஆயிருச்சு. ஏன் டெலீட் ஆயிருச்சு, எப்படி டெலீட் ஆயிருச்சுன்னு கேட்டால் யார் கேட்டாலும் சொல்ல முடியலை, எந்த காரணமும் கண்டுபிடிக்க முடியலை. ஒருவேளை நம்ம வளர்ந்து வர்றது வந்து எதிர்கட்சிக்கு பிடிக்கலையா, இல்லாட்டி நம்ம கேப்டன் சப்போர்ட் பண்ணுறதுனால யாருக்கும் பிடிக்கலையாங்கிறது தெரியலை. நான் ஒரே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம வந்து கேப்டனுடைய தொண்டர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதைகளை மீறி சோதனைகளை சாதனைகளாக்கி தடைகளை வெற்றிப்படியாக்கி பீனிக்ஸ் பறவை மாதிரி கேப்டன் எப்படி பல சா சோதனைகளை தாண்டி சாதனை படைத்தாரோ அதே மாதிரி ஸ்ரீ ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனல் பல சோதனைகள் வந்தாலும் அதை சாதனைகளை மாற்றி மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு நாங்கள் வருவோம். அதற்கு தேமுதிக தொண்டர்களும் அன்னி அவர்களும் பிரபாகரன் சண்முக பாண்டியர்களும் உங்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் தெய்வம் புரட்சி கலைஞர் ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும் நாங்கள் நினைக்கிறோம். அதுபோல் எங்களுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பெருமாளுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும். தேமுதிக தொண்டர்கள் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைத்து மக்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தேமுதிக செய்கின்ற அனைத்து நற்காரியங்களும் இந்த உலகம் முழுவதும் மக்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனல் நான் உருவாக்கிறேன். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்ற ஒரு கூற்று போல் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய தாய் தந்தை பெயரான ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி ஆண்டாள் கல்யாண மண்டபம் வைத்து அழகு பார்த்தார். அதை சில அரசியல் எதிரிகள் மற்றும் துரோகிகளின் காரணமாக அந்த பெயர் வீழ்ச்சி அடைந்து விட்டது. ஆனால் நம்முடைய ஸ்ரீ ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனல் கண்டிப்பாக வீழ்ச்சி அடையாது. மக்கள் மனதில் இப்பொழுதில் எப்பொழுதும் மிகப்பெரிய ஒரு சிம்மாசனத்தை போட்டு மக்கள் மனதில் இடம்பெற்றிருக்கும். இதனுடைய வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் எல்லாம் கேப்டனுடைய ஆசீர்வாதத்திலும் பெருமாளுடைய ஆசீர்வாதம், ஆண்டாள் ஆசீர்வாதம், அந்நியாருடைய ஆசீர்வாதத்தாலும் கண்டிப்பாக நடக்கும். தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போகக்கூடிய கேப்டனுடைய செயல்கள், நம்மளுடைய தொண்டர்களுடைய செயல் அனைத்தும் மக்களிடம் கொண்டு செல்வதற்காக நீங்கள் எங்களுக்காக உதவ வேண்டும். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நம்முடைய ஸ்ரீ ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.